இதற்காக வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான மது பிரியர்கள் புதுச்சேரிக்கு வந்து மது அருந்துவது வழக்கம். சாதாரண நாட்களில் நாள் ஒன்றிற்கு எட்டு கோடிக்கு மது விற்பனை நடைபெறும். வார இறுதி நாளில் அது சற்று உயரும். இந்நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள், மது பிரியர்கள் கடந்த ஒரு வாரமாக புதுச்சேரியில் குவிந்தனர். இதன் காரணமாக மது விற்பனையும் அமோகமாக நடந்தது. மது விற்பனை இரு மடங்காக உயர்ந்துள்ளது. அதாவது கடந்த மூன்று நாட்களில் மட்டும் நாற்பத்தி ஏழு கோடிக்கு மது விற்பனை நடந்துள்ளது. இதன் மூலம் அரசுக்கு வரி வருவாய் அதிகரித்துள்ளது. காரைக்காலில் லட்சிய ஜனநாயக கட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். காரைக்காலில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அக்கட்சியின் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அவருக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மண்டல பொதுச் செயலாளர் அப்துல் பாஷித், மாநில செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். காரைக்கால் மாவட்ட பாஜக முன்னாள் திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம், பாஜக முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பழனிவேல் ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். பாஜக இளைஞர் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் மகேந்திரன் தனது ஆதரவாளர்களுடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து பாஜகவில் இருந்து விலகி லட்சிய ஜனநாயக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். காரைக்கால் மாவட்ட பாஜக பிரமுகர் பிரசாத், பாஜக பிரமுகர் வீரமணி, தமிழக வெற்றிக்கழக கட்சி பிரமுகர் கவிமணி உள்ளிட்டோரும் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மேலும் காரைக்கால் தெற்கு தொகுதியை சேர்ந்த ராஜி, ராஜேந்திரன், சாதிக், சிவகுமார் உள்ளிட்டோரும் கட்சியில் இணைந்தனர். மாநில செயலாளர் முருகானந்தம் தலைமையில் காரைக்கால் வடக்கு தொகுதியை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
புதுவை அரியாங்குப்பத்தில் கஞ்சா விற்ற தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர் கைது செய்யப்பட்டு இரண்டரை லட்சம் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புதுவை அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அரியாங்குப்பம் ஆர்கே நகர் பகுதியில் உள்ள கைப்பந்து மைதானத்தில் கஞ்சா விற்பனை செய்வதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்று கொண்டிருந்த ஒரு வாலிபர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றார். போலீசார் அவரை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் தெற்கு டெல்லி பதர்பூர் லால்கனை சேர்ந்த லஷ்யா விஜ் என்பதும், அவர் தற்போது தவளக்குப்பம் நல்லவாடு சாலையில் உள்ள சப்தகிரி நகர் ஆரஞ்ச் ஹவுஸில் வசித்து வருவதும், கிருமாம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் மூன்றாம் ஆண்டு படித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் அவர் பணம் சம்பாதிக்கும் நோக்கில் பள்ளி மாணவர்கள், சிறுவர்கள், சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்ததை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து மூன்று இருசக்கர வாகனங்கள், இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான ஒரு கிலோ நானூற்றி அறுபது கிராம் கஞ்சா மற்றும் செல்போனை பறிமுதல் செய்தனர். போலி மருந்து விவகாரத்தில் சபாநாயகர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுவையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளருக்கு உடந்தையாக செயல்பட்ட சட்டப்பேரவைத் தலைவரை பதவி நீக்கம் செய்த பிறகு சிபிஐ விசாரணையை தொடங்க வலியுறுத்தி அண்ணா சாலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழர் களம் அழகர் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி மக்கள் முன்னேற்ற கழக தலைவரும் பேராசிரியருமான ராமதாஸ் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு அன்சாரி பாபு, மக்கள் வாழ்வுரிமை இயக்க ஜெகநாதன், திராவிட விடுதலைக் கழக லோக ஐயப்பன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மங்கையர் செல்வம், தந்தை பெரியார் திராவிட கழக வீரமோகன், மனித உரிமைகள் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க முருகானந்தம், புதுச்சேரி தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க பிரகாஷ், புரட்சியாளர் மக்கள் தொண்டர்படை பாவாடை ராயன், மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சம்சுதீன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். புதுச்சேரி பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர், புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் காரைக்கால் மக்கள் போராட்ட குழுவினரும் இதில் கலந்து கொண்டனர். கோட்டுச்சேரி தூய சகாய அன்னை ஆலய கட்டுமான பணிக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் நன்கொடை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரியில் தூய சகாய அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பங்கு தந்தை ராபர்ட் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது கோட்டுச்சேரி தூய சகாய அன்னை ஆலயத்தின் கட்டுமான பணிக்காக ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயை நன்கொடையாக லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
கதிர்காமத்தில் வாய்க்கால் அமைக்கும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் நிறைவேற்றி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட சத்யசாய் நகர், ஆருத்ரா நகர், அம்பாள் நகர், ரத்னா நகர், தந்தை பெரியார் நகர், கோல்டன் அவென்யூ உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நர்மது வாய்க்கால் அமைக்கும் பணி பொதுப்பணித்துறை நிதியின் மூலம் இரண்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெறவுள்ளது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் தலைமையில் இந்த பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர், கே எஸ் பி அறக்கட்டளை நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். குருமாம்பேட் லலிதாம்பிகை ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கலச நீர் கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். பதிமூன்றாவது நாளாக சுகாதாரத்துறை ஊழியர்கள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு லட்சிய ஜனநாயக கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பதிமூன்றாவது நாளாக தங்களது போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் நடைபெற்று வரும் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஊழியர்கள் தங்களது நீண்டகால வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். ஊழியர்கள் தங்களது கடமை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பகலில் பணிக்கு சென்றுவிட்டு மாலை நான்கு மணிக்கு மேல் போராட்ட களத்தில் கூடுகின்றனர். முன்னதாக பத்தாயிரம் ரூபாய் ஊதியத்தில் குடும்பத்தை நடத்த இயலாத சூழலை அரசுக்கு உணர்த்தும் வகையில் தட்டை ஏந்தி பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தை நடத்தினர். நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் மாநில செயலாளர் அனிதா ஆகியோர் நேரில் சென்று கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் உத்தரவின் பேரில் இந்த ஆதரவு வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி போராட்ட களத்திற்கு வந்து ஊழியர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
காங்கிரஸ் விஸ்வகர்மா அணி சார்பில் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் வைத்திலிங்கம் எம்பி போட்டியிட கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி தலைவருமான வைத்திலிங்கம் போட்டியிட வேண்டும் என்றும், அதேபோல நெல்லித்தோப்பு தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி போட்டியிட வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் விஸ்வகர்மா அணி சார்பாக மனு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் வேலு, மோகன், வேலு, கோதண்டராமன், குமார், சுரேஷ், வட்டார காங்கிரஸ் செயலாளர் பிரஜ், கலைவாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வேலு நாச்சியார் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படியும் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டுதலின்படி வீரமங்கை வேலு நாச்சியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மறைமலை அடிகள் சாலையில் உள்ள பால்பவன் அருகில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் மற்றும் புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொகுதி தலைமை நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், மகளிர் நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நூற்றி நாற்பத்தி எட்டு காவலர் பணியிடங்களுக்கு உடற்தகுதி தேர்வு. முதல் நாளில் அறுபத்தி ஆறு பேர் தகுதி. கடந்த மூன்று நாளில் புதுவையில் நாற்பத்தி ஏழு கோடிக்கு மது விற்பனை. அரசுக்கு வரி வருவாய் அதிகரிப்பு. காரைக்காலில் லட்சிய ஜனநாயக கட்சியில் ஐநூறு பேர் இணைப்பு. அரசியலில் பரபரப்பு. கஞ்சா விற்ற தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர் கைது. இரண்டரை லட்சம் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.